ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன ஆக்சுவலி வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதம் மூணாவது சனிக்கிழமை இன்னைக்கு. ஸோ இன்றைக்கி நம்ம சாமி கும்பிட போகிறோம். அதனால தான் வந்து வீடியோ நான் எடுத்தேன். இன்றைக்கி சாமி கும்பிட என்னென்ன சாப்பாடு செய்கிறோம் அப்படின்றத அப்படியே ஒன் பை ஒன்னாக நம்ம கண்டினியூ பண்ணி பார்த்துக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆயுத பூஜை நம்ம சேர்த்து வந்து செலிப்ரேஷன் பண்ணுறோம். சாப்பாடு வேறு பொங்கிட்டுருக்கு. ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ, சாப்பாடு வேறு பொங்கிட்டுருக்கு. சரி, ஓகே. ஆயுத பூஜை சேர்த்து வந்து நம்ம செலிப்ரேஷன் பண்ணுறோம். ஸோ ரெண்டு செலிப்ரேஷன் இன்றைக்கி பண்ணுறோம் நம்ம. அதனால் வீடியோ எடுக்கலான்றதுக்காக எடுத்து. புதுசாக நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லாமே பாருங்கள். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன முடிஞ்சா? எவ்வளோ நேரம் சாமி கும்பிட்டு டைம் ஆயிடுச்சு.
கொஞ்ச நேரம் அவ்வளோதான், சரியாயிடும்.
ஒரு பாயாசமா அது?
ம்.
பால் பாயாசமா?
ம்.
என்ன மடக்கியா?
ம்.
இதை சரியாயிடுச்சா? அப்பளம் பொரிச்சிட்டியா?
பொரிக்கணும்.
பொங்க சோறு?
உங்களை கீழே வச்சிருக்கேன்.
சோறு இருக்குதா?
எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? நம்ம வீட்டில் என்னென்ன சமைச்சிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் சாமி கும்பிடல, இப்போ தான் கும்பிட போகிறோம் ஆக்சுவலி. வாங்க பார்க்கலாம் என்னென்ன சமைச்சிருக்கோன்ட்டு சாமி கும்பிட்றதுக்கு. வாங்க. பார்த்தீங்கன்னா வடை ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா அப்பளம் வந்து கட்டி போட்டு வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல். இன்னும் வந்து மேலே வந்து நான் இதுவும் பண்ணலை, ஊற்றலை, ஐ மீன் கிளற விடல, அப்படியே ஊற்றி நெய்யோடு வச்சுருக்கேன். கிளறி விடணும் அடுக்கும் போது தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாதம், சுட சுட சாதம் ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு, சாதம்னா சாப்பாடு. அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அப்புறமா வந்து சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அப்புறமா பாயாசம், பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து சாமி கும்பிட போகிறோம். எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஏன் இப்படி வெயில் அடிக்குதுன்னு எனக்கு தெரியல. இங்கே ரொம்ப வெயில் அடிக்குது. கோவிந்தா சொல்லுப்பா. அச்சுமா நீ சொல்லுங்க. அங்கே வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க சாம்பிராணி. சரி, அதுக்குள்ள நம்ம இதை எடுத்துடலாம் அப்படின்ட்டு. எங்கள் வீட்டுக்கு புதுசாக வர்றாரு சொன்னேன் இல்லையா, அவர் இவர் தான். இவர் தான் புதுசாக வந்திருக்காரு. சாய்பாபா சிலை, பெரிய சிலை.
ஆ பண்ணுறா.
சரி, வாங்க இப்போ சாமி கும்பிட்றது வீடியோ எடுக்கிறேன்.
எல்லா விளக்கு ஏற்றுமா. நீ போட்டு கமிச்சில.
ம்.
நீ கமிச்சு.
ம். ஏம்மா எதுக்கு சீக்கிரம் புகையெல்லாம் போட்டு கொஞ்ச நேரம் அவ்வளோ ஆயிடுச்சு. ம்.
அதை எத்துமே குப்பையில் போட்டுறமே, குப்பையில் போட்டுறா. அது வேணாம், கை வைக்காத, அது சாம்பிராணி எத்துமே போடு. ம், போதுமா?
ம் ம் போதும். வடை வை. இல்லை, ரெண்டு மூணு இலையும்.
பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி விடு மட்டும். சும்மாவே ஓட விடணும்.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடலாம். ம், கம்முனரா அப்போ. அப்படியே இல்லை, வேணாம், அந்த சைடில். அப்படி மெதுல தூக்கி கொடு. சாரி, கம்முனர் கம்முனர். சாரிக்கா, சரி. மேலே அந்த இது இருக்கு பாரு, அந்த வெள்ளம்லாம் இருக்கு பாரு, அது மொத்தம் போகிறத கொட்டுரு.
ஸ்வீட் பாக்ஸ் வேணும்னா என்ன
வந்தோமே உன்னை கண்ணில் கண்டோமே, கதியே தருவாய் பெருமாளே.
சொல்லு? கோவிந்தா கோவிந்தா சொல்லு.
அஞ்சனகிரி கோவிந்தா, அச்சுத ஹரி கோவிந்தா.
ஆ
கோவிந்தா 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 கோவிந்தா.
ஓ, வந்து கும்பிடு, போ போ, வா, வந்து கும்பிடு. அங்கே ஏய், சாமி அங்கே இருக்குடி. ம் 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 சரி போதும், ஏந்திரு.
ஹாய் காய்ஸ், சாமி கும்பிட்டாச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். டைம் ஆயிடுச்சு. பசங்கள்லாம் பசிக்குதுன்னு சொல்லிட்டாங்க.
இது வந்து நம்மளுடைய ஆயுத பூஜை ஆயுதம் இருக்குது. ஸோ அது வந்து இன்றைக்கி அதையும் சேர்த்து சும்மா சிம்பிளாக வந்து நம்ம ஆயுத பூஜை போட்டுடலாம். குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்றதால கொஞ்சம் பெருசாக எதுவும் செய்யலை, முடியல எங்களால் இது வரைக்கும். சும்மா நம்ம எப்போவுமே வந்து நம்மளுடைய ஆயுத வண்டியை வந்து எதை செய்கிறோமோ இல்லை, வண்டிக்கு மட்டும் கொஞ்சம் சின்னதாக ஒரு சின்ன பூஜை மாதிரி வண்டியெல்லாம் வாஷ் பண்ணி பட்டை வேப்பிலை மாயிலை தோல்லாம் வச்சு நம்மளை முடிஞ்சு சிம்பிளாக செஞ்சாச்சு. இப்போ தான் வாஷ் பண்ணாங்க. வாஷ் பண்ணி பட்டையெல்லாம் போட்டு வரத்துக்குள்ளே அதாவது சும்மா சிம்பிளாக பூ வச்சு பட்டையெல்லாம் போட்டு பண்ணியாச்சு. இப்போ நம்ம எங்கே போக போகிறோன்னா, பூஜை போட்டோன்னா நம்ம வெளியே எங்கன்னா போகிறோம்னு நினைப்பாங்க. நாங்கள் ஹாஸ்பிட்டல் போக போகிறோம். தம்பிக்கு கொஞ்சம் சிவியராகவே உடம்பு ரொம்ப முடியல, அப்படியே நெருப்பாக கொதிச்சுட்டே இருக்குது. 3 நாள் ஆகுது. ஸோ ஜுரம் முடியவே இல்லை, ஜுரம் வந்து நிற்கவே இல்லை.
எதுக்கு உங்க தெரியுது கத்தி
அதனால் சரி சரி விடக்கூடாது இல்லையா, சிம்பிளாக இன்றைக்கி தான் சாமி கும்பிட்டோம். புரட்டாசி மூணாவது வாரம் சனிக்கிழமை கும்பிட்டு முடிச்சுட்டு மதியம் சரி அப்படியே சிம்பிளாக போட்டுக்கலாம்ப்பா வண்டிக்கு மட்டும் அப்படின்ட்டு இலையில பார்த்தீங்கன்னா தெரியும், வீட்டில் பொரியெல்லாம் போட்டு பண்ணியிருந்தோம். அந்த பொரியெல்லாம் வரைக்கும் சும்மா ஒரு சாங்கியத்துக்கு நம்ம செய்யாமல் இருக்கக்கூடாது இல்லை, அதனால் நீ வா, அப்பா தான் பண்ணோம் சாமிக்கு, அது அப்பா வண்டிக்கு அப்பா தான் பண்ணோம், நீ மாமா பண்ணக்கூடாது, தப்பு, அடிச்சிருவோம். ஆ பின்னாடிக்கு வா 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 வண்டி பின்னாடி வா. Charvika வண்டியில் இப்போ ஆல்மோஸ்ட் சுற்றி போடுறாங்க. அப்போ நமக்கும் சுற்றி போடுறாங்க, அதை எடுக்க முடியல. ஓகே, வண்டியில் ஒரு ரவுண்டு போகிறதான், அது எங்கன்னு கேட்டால் வா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலான்றாருங்க எங்கள் வீட்டுக்காரர். இந்த மாதிரிலாம் காமெடி பண்ணுறாங்க பாரு. ஆனால் அது காமெடி இல்லை, சீரியஸ்லி வந்து எப்படின்னா நாங்கள் இப்போ ஹாஸ்பிட்டல் தான் போக போகிறோம். தம்பிக்கு ரொம்ப முடியல, இருங்க நான் காமிக்கிறேன் தம்பி. நீங்கள் பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், தம்பி ரொம்ப உடம்பு அவனுக்கு முடியல, ஒரு மாதிரி மூக்கே தண்ணி ஊற்றிட்டே இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி மதியம் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். ஸோ அப்படியே இதையும் முடிச்சிடலாம், சிம்பிளாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக முடிச்சாச்சு. ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கஷ்டமாகவே போகுது, ஏன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ தான் நம்ம மதியம் சாமி கும்பிட்ட வீடியோ, ப்ளஸ் இது ஆயுத பூஜை கும்பிட்ட வீடியோ தான். இது ரொம்ப சோகமாக போகும் நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. Okay friends, okay bye. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய். ரவுண்ட்ஸ் போக போகிறாங்களாம். இப்போ எலுமிச்சை பழம் செதுருமா செதுறாதான்னு தெரியல. செதுருச்சுன்னா திருஷ்டி எவ்வளோ சூப்பர். இப்போ பின்னாடி செதுருச்சு, முன்னாடி செதுறல. இப்போ திரும்ப வந்து அவங்க போயிட்டு வந்து திரும்ப ஏற்றுவாங்க பாருங்களேன். ம் இல்லை, ஆ ஆ ஓகே, ஆ ஏறியாச்சு, ஏற்றியாச்சு. அவ்வளோதான், ரவுண்ட்ஸ் போயிட்டாங்க அவங்க. இப்படியே ரவுண்ட்ஸ் பில்டிங் ரவுண்ட்ஸ் சுற்றிட்டு வரேன்னு இருக்காங்க. வந்துட்டு இப்போ ஹாஸ்பிட்டல் போவேன் தான், நான் இங்கேயே நிற்பேன், ஹாஸ்பிட்டல் போவேன் ஃப்ரெண்ட்ஸ்.